பூவே உன்னை நேசித்தேன் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ரேவதி அபிஷேக். புக்கர் பரிசு எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகின்றது? 1969. தமிழின் முதல் கள ஆய்வு நூல் எது? பெரிய புராணம். தமிழை பக்தி மொழி என்று கூறியவர் யார்? தனிநாயகம் அடிகள். மக்கள் நூறாண்டு உயிர் வாழ்க்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மறைமலை அடிகள். தென்னாட்டு மாப்பாசான், சிறுகதையின் சித்தன் என்று போற்றப்படுபவர் யார்? ஜெயகாந்தன். செந்தமிழ் தேனி, மரம் பாட வந்த மறவன், புதிய புதிய அறம் பாட வந்த அறிஞன் என்ற பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். கந்த புராணத்தின் ஆசிரியர் யார்? கச்சியப்ப சிவாச்சாரியார். பொது கல்வித்துறை நிறுவனம் பிபிஐ தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1854. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விளாம்பாக்கம் என்னும் ஊரில் சமண பள்ளியை நிறுவிய சமண பெண் துறவி யார்? பாடினி குரத்தி. தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1910. சமய நூல்களையும் தத்துவ நூல்களையும் கற்பிக்கும் ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? குரவூர். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஈரா இளங்குமரனார். பிரெஞ்சு அரசார் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? வாணிதாசன். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? புலாத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அதில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 100. திருஞான சம்பந்தர் பதிகங்களில் தற்போது கிடைத்தவை எண்ணிக்கை எத்தனை? 384. ஆதிசூழ் உலகு என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஜோதிகுரு. புதிய திரிபுரங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சு. சமுத்திரன். மாநில சுயாட்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சாதிக் பாட்சா. நிலமடந்தைக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? கிருஷ்ணவேணி ஜெகநாதன். வைக்கம் போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பல அதியமான். உலக புவி நாள் எது? ஏப்ரல் 22. பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்திரன். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.